siva maruthi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. வாங்க பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்தவும் விரும்புவார்கள். ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் மிதுன ராசிக்காரங்க. இவங்க ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதனாலேயே மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் இருப்பார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அவங்களோட குணத்தை மாற்றிப்பாங்க. இவங்க கிட்ட நெருங்கி பழகிறவங்களுக்கு மட்டுமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, அவங்களால மட்டும்தான் இவங்களை புரிஞ்சு கொள்ளவும் முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குபவர்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க விரும்ப மாட்டார்கள். இருப்பினும் சில சனி பெயர்ச்சி நடைபெறும் போது சோம்பலாக காணப்படுவார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனியாகவே வாழ நினைப்பார்கள். குறிப்பாக யாரிடமும் உதவி அப்படின்னு கேட்டு நிற்கவே மாட்டாங்க. ஆனாலும் அவங்க கிட்ட யாராவது உதவி செய்யுங்க அப்படின்னு போய் கேட்டு நின்றா அவங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு தேவையான உதவியை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க. இவங்களை நம்பி ஒரு காரியத்தை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அதை கண்ணும் கருத்துடனும் பொறுப்பாகவும் செயல்பட்டு அந்த காரியத்தை முடிப்பாங்க. இவங்க அதிக ஞாபக சக்தி உடையவர்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சிட்டோம்னா இல்லை கேட்டுட்டாலோ அதனை உடனே புரிஞ்சுக்கூடிய ஆற்றல் உடையவர்களும் இவங்க தாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருப்பாங்க. கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் சேர்ந்தே இருப்பாங்க. இவங்க விரும்பியதை வெறியுடன் அடையும் தன்மையுடையவர்கள். இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தாலும் இவங்க காரியம் செய்யறதுல சாதிச்சு கொள்றதுலையும் வல்லமை வாய்ந்தவர்கள் தாங்க. அவங்களோட மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்களும் இவங்க தான். அதனாலேயே இவங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இவங்க பிடிக்காத விஷயங்களை யாருக்கிட்டையும் மூக்கவை நுழைக்கவே மாட்டாங்க. பிறரை கேலியும் கிண்டலும் செய்யறது அப்படின்றது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க ஆடம்பரமாக வாழ மிகவும் ஆசைப்படுவாங்க. அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோகமாகவே வாழ நினைப்பவர்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கருணை நிறைந்தவர்கள், பெற்றோர்களை அதிகம் நேசிப்பவர்கள், உறவுகளை மதிப்பவர்கள், நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்துக்கிறவங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதை செலவு செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பாங்க. இவங்க எதுலையுமே அவசரமாக முடிவு செஞ்சுட்டு பின்னாடி வர சிக்கலில் மாட்டிப்பாங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமான வேலையையே இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. கடின உழைப்புன்றது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டந்தாங்க. மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட எவ்வளவு எளிமையாக பழக முடியுமோ அவ்வளவு எளிமையாக பழகிறதுல இவங்க வல்லவர்கள் தாங்க. அவங்களுக்கு நேர்மையான நட்பு மட்டும்தாங்க பிடிக்கும். நேர்மை இல்லாத நட்பு அவங்க இருந்தால் அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க அழுத்தமான மனம் படைச்சவங்க அப்படின்றதுனாலேயே யார்கிட்டையும் இவங்களோட ரகசியத்தை பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. நல்லவர்களிடம் நல்லவர்களாகவும் கெட்டவர்களிடம் கெட்டவர்களாகவும் பழகும் தன்மை கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க பிறவியிலேயே சாகசங்களை விரும்பும் ராசிக்காரங்க. நிறைய சாகசங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் தங்கள் சாகசத்தை காட்டி விடுவாங்க. திருமண வாழ்க்கையை துணை தேடுவதில் இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க மீது ஒரு கண் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களோட மனசில் இடம் பிடிக்கிறது அப்படின்றது காற்றுல பறக்கும் பறவையை கைப்பற்ற முயன்றது போல இருக்கும். மிதுன ராசிக்காரங்க தங்களோட மதிப்பு எப்போதுமே சிறப்பாக சரியாக இருக்குங்க. உங்களோட உள்நோக்கம் உண்மையாக இல்லை அப்படின்னா அவங்க ஒரு நொடி நினைச்சிட்டாவே போதும், உங்களோட அவங்க எவ்வளோ பெரிய நட்பில் இருந்தாலும் அவங்க அதை கைவிட்டுருவாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காத அன்பாலையும் அழகாலையும் உங்களை காக்க நினைக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க.
அதுக்கப்புறம் மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே அவங்களோட உண்மையான வயசை விட 10 வயசோ 5 வயசோ குறைச்சி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ராசிக்காரங்க. நல்ல இளமையான உடல் கட்டுப்பாட்டாலையும் ஆசீர்வதிக்கப்பட்ட இவங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக ஒரு தேவதை போல வலம் வருவாங்க. நகைச்சுவை உணர்வு கொண்ட ராசி அப்படின்னா நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. மனசை லேசாக வைக்கிறதுல எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதில் எல்லாமே அவங்க மற்றவங்கள மகிழ்வித்து மகிழ்றதுல அவங்களோட சிறப்புன்னே சொல்லலாம். மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எதையுமே ரசித்து ருசித்து சாப்பிட்றதுல நீங்கள் தாங்க கெட்டிக்காரங்க. அப்படியே தான் எண்ணத்தையும் சுவைப்பீர்கள். உங்களுடைய எண்ணத்தை கவையாக தொகுத்து சொல்வதில் நீங்கள் ஒரு வல்லவர்கள் தாங்க. மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் அழகாக தான் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க சிந்தனை பிரியர்கள் அப்படின்னே இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே இரண்டு பணிகளை கவனிப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களோட சுலபமாக மாற்றிப்பாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளவங்க அப்படின்றதுனாலே இவங்க எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பாங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கத்தையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கையுடனும் உகந்தவங்க கிட்ட சமயத்தில் கை கொடுத்து உதவுவாங்க. எடுத்த வேலையை அரைக்குறையாக விட்டு செல்லாத இவங்க ஒரு அந்த வேலையில் தொடங்கிட்டாங்கன்னா அப்படியே அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல இவங்களை விட வேறு எந்த ஒரு ராசிக்குமே பொருந்தவே பொருந்தாதுங்க. வேலையை செய்கிறதுல இவங்க மிகவும் கெட்டிக்காரங்க தாங்க. மற்றவங்களோட சேர்ந்து பணியாற்றுறதுல இவங்களோட ஆற்றலை பற்றி நீங்கள் அவங்கள விட இவங்க அதிகமாக தான் செஞ்சுருப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு அதனோட பேரும் புகழும் கிடைக்கவே கிடைக்காது. இருந்தாலும் அவங்க அதை பற்றி சட்டையே பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய செய்கை பேச்சு எல்லாத்துலேயுமே ஒரு ரெட்டை வேஷம் போல தான் தெரியும். நெருங்கி பழகின நாட்களை பல நாட்களாக கழித்து தான் இவங்களை பிறரால் புரிஞ்சு கொள்ளவே முடியும். பல தொழிலை இழுத்து போட்டு செய்யறது இவங்க ரொம்ப திண்டாடுவாங்க. ஆனாலும் வெளியில் மன போராட்டத்தை காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கவே முடியாது. ஆனாலும் இவங்களோட போக்கிலேயே விட்டுட்டோம்னா அபாரமாக உழைப்பாங்க, முன்னுக்கும் வருவாங்க. இவங்க பிரகாசிக்க ஒன்றுக்கொன்று சம்பந்தமே இல்லாத இரண்டு தொழில் செய்யணும். பிறரை சொல்கிறதுல கேட்டு செய்கிறத விட தாங்களே சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா அவங்க முன்னோடியாக தான் திகழ்வாங்க அந்த தொழிலில்.
இவங்க சிறந்த தூக்க பிரியர்களும் கூட. மிதுன ராசிக்காரங்க சொந்தக்காரங்களை மிகவும் கல்விமான்களாகவே இருப்பாங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பாங்க. பேச்சில் கண்ணியமும் நயமும் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் குமஸ்தவாக நுழைஞ்சாலும் இவங்க குறுகிய காலத்தில் ஒரு உயர் பதவிக்கு வந்துடுவாங்க. சிறந்த புகைப்பட கலைஞரும் நம்ம மிதுன ராசியில் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே ரொம்ப அழகாக அறிவாகவும் இருப்பாங்க. குடும்பத்தில் பெரியவங்க சொல்கிறத கேட்காம சில சமயங்களில் பிரச்சனையில் மாட்டிக்கிறவங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க. தங்களோட மனப்போக்கிலேயே அவங்க அதிக நம்பிக்கை கொண்டவர்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எப்போதும் உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்த விரும்புவீங்க. அதே போல தான் மற்றவங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்கவும் விரும்புவீங்க. ஒருவேளை மற்றவங்க சொல்கிற கருத்து உங்களுக்கு கேட்க தயங்கினாலும் இல்லை கேட்க விருப்பம் இல்லைன்னாலும் அதை ஏற்றுக்கிறதும் மிதுன ராசிக்காரங்க தாங்க. தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை மட்டும் இவங்க அதிகம் தேடுவாங்க. அவங்கள மட்டுமே தக்க வச்சுக்கவும் செய்வாங்க. மிதுன ராசிக்காரங்க ஊர் சுற்றுறதுல அதிகம் விரும்புவாங்க. சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சமூகத்தில் பலதரப்பட்ட அடிமட்டத்தில் இருக்கிறவங்கள கூட நண்பர்களாக வச்சுப்பாங்க. அதே சமயம் இவங்களை பல விஷயங்களை கணிக்க முடியாதவர்களாகவே இருக்கும். இவங்க யாருக்கும் யாருக்காகவும் அடிப்பணியவே மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க திடீர் திடீர்னு காதலையும் விழுவாங்க. தங்களோட அன்பான பேச்சு, காதல் மனநிலைக்கு அப்படியே மாறி விடுவாங்க. இவங்க விரைவில் காதலிக்கக்கூடியவங்க அப்படின்றதுனாலே இவங்களை பற்றி அவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துடவே முடியாதுங்க. இவங்க எப்போதுமே தங்களை ஒரு நியாயப்படுத்திக்கவே ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. தங்களோட உணர்வுகளை கூட புரிஞ்சு கொள்ளாமல் கண்மூடித்தனமாக காதலிக்கிறவங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க. அதே சமயம் தங்களோட துணையை தேடுறதுல இவங்க மிகவும் கவனமாக இருப்பாங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கலன்னா உடனடியாக அவங்க பேச்சை அவங்களோட போக்கையும் இவங்க மாற்றிக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க. நல்லா படித்து அறிவான துணையவே இவங்க அதிகம் தேடுவாங்க. மிதுன ராசிக்காரங்க காற்றின் ராசியாகும். அதனாலேயே இவங்க அது விதமான காற்று ராசிக்காரங்களுக்கூடயே இவங்க பொருத்தமாக தான் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க இளமை பருவத்திலே மிகவும் குழப்பம் மனநிலைமையோடையே இருப்பாங்க. இவங்க சமூகத்துடனும் மற்றவங்களுடனும் இணைந்து இருக்க விரும்பவே மாட்டாங்க.
அந்த உறவை எப்படி கொண்டு போகிறதுன்னு இவங்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே இவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு மிகவும் நேரம் தேவைப்படும். இவங்களுக்கு மிக மிக குறைவான நெருக்கமான நண்பர்கள் மட்டுமே இருப்பாங்க. தங்களுக்கு சரியில்லை, சரி வரல அப்படின்னா இவங்க மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தாமல் தனியாகவே நேரத்தை செலவிட விரும்புவாங்க. வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஆர்வமும் ஊக்கமும் தரும் துறையிலேயே பணியாற்ற மிதுன ராசிக்காரங்க விரும்புவாங்க. இதனாலேயே இவங்க பல தரப்பட்ட வேலைகளை செய்வதற்கு அவங்க விரும்பினாங்கன்னா அது நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. மிதுன ராசிக்காரங்களோட சின்னமே ரெட்டை சின்னம் அப்படின்னு இருக்கிறதுனாலயே இவங்க எப்போதுமே ரெட்டை குணமாக தான் இருப்பாங்க. ரெட்டை சிந்தனையாளராகவும் இருப்பாங்க. எந்த விதமான நோக்கங்களை எடுத்துக்கிட்டாலும் அதில் நேர்மறை நோக்கம், எதிர்மறை நோக்கம் இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. பேச்சு திறன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சமுதாயத்தில் எல்லார் கூடயும் நல்லா பழகிறவங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். இயல்பாகவே எல்லார்கிட்டையும் அதிகமாக பேசுகிறதும் இந்த மிதுன ராசிக்காரங்க தாங்க. எந்த செயலை செஞ்சாலும் அதை அவசர அவசரமாக செய்யவே மாட்டாங்க. அந்த காரியத்தில் நல்லது கெட்டது இந்த ரெண்டுத்தையுமே கலந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா தான் இவங்க அந்த காரியத்தையே செயல்படுத்த விரும்புவாங்க. மிகவும் சாமர்த்தியமாகவும் நிதானமாகவும் எதையும் கையாண்டு அதில் வெற்றி பெறக்கூடியவர்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். முக்கியமாக போலியான ஆடம்பரத்துக்கு எப்போதும் இவங்க ஆசைப்படவும் மாட்டாங்க, அதில் விழவும் மாட்டாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே தைரியமாக சிந்திக்க முயல்பவர்கள். அதனால தான் பிறருக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் இவங்க விளங்குறாங்க. கலகலன்னு பேச்சுக்கு சொந்தக்காரங்க நம்ம மிதுன ராசிக்காரங்க தான். கள்ளங்கபடமற்ற பேச்சுக்கு நட்பு வட்டாரம் இவங்களுக்கு விரிஞ்சு கிடக்கும். இவங்க நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் இவங்க புரிஞ்சிக்க முடியும். ஏழை பணக்காரன் அப்படின்ற எந்தவித பாகுபாடுமின்றி எல்லார்கிட்டையுமே நல்லா பேசி பழகுறவங்களும் நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. முக்கியமாக இவங்க மூட நம்பிக்கையில் விழமாட்டாங்க. இவங்க கிட்ட உள்ள மிக சிறந்த குணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இவங்க மாற்றிக்கிறவங்க.
தாராள குணம் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. முற்போக்கு சிந்தனை இருந்தாலும் பழமையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எவ்வளவுதான் மன போராட்டம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. எதனையும் உடனே கற்றுக்கொள்ளும் சாமர்த்தியம் கொண்டவர்களும் இவங்க தான். சுய முன்னேற்றம் உடையவர்கள். கேலி கிண்டலை நகைச்சுவையாக பேசுறதுல வல்லவர்களும் இவங்க தான். நேர்மைக்கும் மிதுன ராசிக்கும் மிகவும் நெருக்கம் அப்படின்னே சொல்லலாம். எதையும் ஒளிச்சு பேசவே மாட்டாங்க. ஏழை, பணக்காரன், ஜாதி, சமயம், பாகுபாடு அப்படின்னு எதுவுமே இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. தலைக்கணம் அப்படின்றது எல்லாமே எப்போவுமே கலகலன்னு தான் இருப்பாங்க. எவ்வளவுதான் மன போராட்டம் இருந்தாலும் அதை யாருக்கிட்டேயும் எந்த சூழ்நிலையும் காட்டாமல் அதிலேருந்து சமாளித்து வெளிவரவங்களும் நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. எந்த ஒரு விஷயத்தில் எடுத்துக்கிட்டாலும் காரியத்தில் நல்லது எது கெட்டது எதுன்னு இரண்டையுமே நல்லா அலசி ஆராய்ஞ்ச பின்னாடி தான் இவங்க அந்த காரியத்திலேயே இறங்குவாங்க. மிதுன ராசிக்காரங்களை காதலிக்கிறவங்களே ஒரு அதிர்ஷ்டசாலின்னே சொல்லலாம். ஏன்னா தங்களோட துணைக்கு இவங்க சர்ப்ரைஸ் தந்து அசத்துறதுல நம்ம மிதுன ராசிக்காரங்க முன்னிலையில் தான் இருப்பாங்க. அதாவது தன்னை பார்த்துக்கிறவங்க பிறரை வியக்க வைக்கணும் அப்படின்ற குறிக்கோளோடவே இவங்க இருப்பாங்க. இயல்பாகவே இவங்க கலாரசனை மிக்கவர்கள் அப்படின்றதுனாலே கவிதை எழுதி எழுதி இவங்க கலக்குவாங்க. மிதுன ராசிக்காரங்க தங்களோட பிள்ளைகள் மீது அன்பாக அரவணைப்பாகவும் இருப்பாங்க. எப்போவுமே கோபம் அப்படின்றத கொஞ்சம் கூட வெளிக்காட்டவே மாட்டாங்க. பிள்ளைகளோட பெரிய பெரிய சிக்கலையும் அதை கண்டுபிடிச்சி அதை கவனமாக அவங்கக்கிட்ட கையாண்டு அதை தீர்த்து வைக்கிறதுலையும் இவங்க நல்லவங்க, நல்வழிப்படுத்துகிறவங்க எல்லாமே நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் பிள்ளைகளை சிரமத்திற்கு உள்ளடக்காமல் வளர்ப்பவர்களும் நம்ம மிதுன ராசியில் பொருந்துவாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பெற்ற பிள்ளைகளாலும் நல்ல பேரும் புகழும் தான் கிடைக்கும். பிள்ளையோட வளர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே மகிழ்ச்சியை தான் தரும். திருமணத்திற்கு பின்னாடி தான் இவங்க சிறப்பாக வாழவே தொடங்குவாங்க. தனிமையை விரும்புகிற இவங்க எப்போதும் ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருப்பாங்க. மிதுன ராசியை பற்றி இன்னும் நம்ம சுருக்கமாக சொல்லப்போனால் சமயம் அறிஞ்சு இவங்க நடந்துக்குவாங்க. மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோவில் தர்ம காரியங்களை செய்யறதுல இவங்க வல்லவர். ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழ்பவர்களும் நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க.
தன்னம்பிக்கை கொண்டவர்கள், மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்பவர்களும் அன்பிற்கு கட்டுப்படுபவர்களும் நம்ம மிதுன ராசிக்காரங்க தாங்க. இது மாதிரி நாம் வேறு எந்த ராசியை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவ மாருதி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.